ஹாய்ங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்களை பத்தி சொல்ல போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முதல் நம்மளோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணி, நம்மளோட HAMMU the VIEW TikTok பேஜை ஃபாலோ பண்ணி, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும் பண்ணி விட்டுருங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கிட்ட நிறைய பேர் கேட்கறது தான், பிரதர் உங்களுக்கு யூடியூபால மணி வருதா, யூடியூபால நீ ரன் பண்றீங்களா, இந்த சோசியல் மீடியாவில் என்னையும் ரன் பண்ணிருக்கீங்களா? நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது, பிரதர் நீங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கீங்க அப்படி நிறைய பேர் என்கிட்ட ஹெல்ப் எல்லாம் கேட்டுருக்கீங்க. யூடியூபால எப்படி உங்களுக்கு காசு வருது, இப்படி நிறைய காசு வருது, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்ட்டு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்மளுக்கு சோசியல் மீடியாவில் அதாவது யூடியூப்பாலேயோ ஃபேஸ்புக்காலேயோ எந்த ஒரு வருமானமும் வரலை. நமக்கு வருமானம் வந்த எதால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக்டாக்ல நான் போட்ட ப்ரொமோஷன் வீடியோஸுக்கு மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் வருமானம் வந்துச்சு. பட் கொஞ்சம் நாளைக்கு பிறகு நான் அந்த ப்ரொமோஷன் வீடியோ செய்யறதையும் விட்டுட்டேன். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. நிறைய பேர் என்ன ப்ரொமோஷன் வீடியோ கூப்பிட்டு இருந்தீங்க, நான் அதை விட்டுட்டேன். பட் இவ்வளவு நாளும் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு உங்களுடைய சப்போர்ட்டால, அதாவது எல்லாமே உங்களுடைய சப்போர்ட், என்னுடைய முயற்சியாலையும் அல்லாஹ்வுடைய உதவியாலையும் இன்றைக்கு நம்மளுக்கு ஃபேஸ்புக்கால ஒஃபிஷியலா மோனிடைசேஷன் ஒன்னாக்கிருக்காங்க. அதாவது ஃபேஸ்புக்கால இன்றையில இருந்து நம்மளுக்கு அதாவது காசு வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணா, ஃபேஸ்புக்கில் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணா நம்மளோட வீடியோஸ் போற வியூஸுக்கு ஃபேஸ்புக்கால நம்மளுக்கு கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க. அதை நம்ம நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வித்ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் இன்றைக்கு தானே மோனிடைசேஷன் ஒன்று ஆயிருக்கு ஹண்ட்ரட் டாலர். இப்போதைக்கு ஒரு அஞ்சு டாலர் ஆறு டாலர் அப்படி எனக்கு ரன் ஆயிருக்கு. ஒரு ஹண்ட்ரட் டாலர் ஆகினதுக்கு பிறகு என்னுடைய அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து நான் அந்த மணியை என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்ப சரி பிரதர், நாங்களும் இந்த சோசியல் மீடியாவில் உழைக்கலாமா, நாங்களும் சம்பாதிக்கலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்களா? எஸ்ங்க, கண்டிப்பா சம்பாதிக்கலாம். பட் சோசியல் மீடியா தான் லைஃப் அப்படின்ட்டு சோசியல் மீடியாவிலேயே ஃபுல் ஃபோக்கஸை நீங்க விடுறது சுத்த வேஸ்ட் அப்படின்னா நான் சொல்லுவேன். நீங்க ஒரு தொழில இருக்கீங்க, நீங்க ஒரு ஜொப்ல இருக்கீங்க அப்படின்னா அதை விட்டு போட்டு சோசியல் மீடியாவில வீடியோஸ் போட்டு அப்லோட் பண்ணி மணி வரும் அப்படின்னு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அது சுத்த வேஸ்ட். நிறைய பேர் மூணு நாலு லட்சம் கொடுத்து கேமரா வாங்கி, மைக் ஒரு லட்சம் கொடுத்து வாங்கி சோசியல் மீடியாவே ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்றாங்க. முதலாவது நீங்க தெரிஞ்சு கொள்ளணும், யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் யூடியூப்ல நீங்க மணி ரன் பண்றேன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும். வாட்ச் ஹவர்ஸ் நாலாயிரம் மணித்தியாலம் உங்களோட வீடியோஸை ஒரு மாசத்துக்குள்ளே என்னையோ ஆட்கள் பார்த்திருக்கணும், நிறைய பேர் பார்த்திருக்கணும். இப்படி யூடியூப்ல நிறைய கண்டிஷன் இருக்கு. ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரம் மணித்தியாலம் உங்களோட வீடியோஸை எல்லாரும் பார்த்திருக்கணும். அப்படி எல்லாத்துக்குமே ஒரு ஒரு நிறைய கண்டிஷன் இருக்கு. மணி வர ஆரம்பிச்சுட்டு ஃபேஸ்புக்ல நீங்க மணி வர ஆரம்பிச்சுட்டு நான் இதுலயே ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. ஆஹ் நீங்க ஒரு தொழில் இருக்கீங்கன்னா அதை விட்டு போட்டு ஃபேஸ்புக்லேயே ஃபுல் ஃபோக்கஸ் கொண்டு வர்றது கஷ்டம். அதாவது உங்களுக்கு இதுக்கு பிறகு நம்மளுக்கு இப்படி காணும், இந்த காசு காணும், நம்மளுக்கு இந்த காசை எடுத்து நாம லைஃப்ல ஃபுல்லா செட்டில் ஆகலாம் அப்படின்னு ஒரு கட்டம் வரும். ஆஹ் கூட காசு வரும். அப்ப அந்த டைம்ல நீங்க ஃபுல் ஃபோக்கஸை சோசியல் மீடியாவிலேயே காட்டலாம். நான் கிட்டத்துல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் உண்டு. அந்த ஃபங்க்ஷனுக்கு என்னையும் கூப்பிட்டு இருந்தாங்க. பட் என்னால போக முடியாது, நான் இப்போ துபாயில இருக்கிறேன். அந்த ஃபங்க்ஷன்ல நிறைய டிக்டாக் செய்யற நிறைய பொடியமாற ஊக்குவிக்கிற முகமாக அந்த ஃபங்க்ஷன்ல கூப்பிட்டு விருது விருது கொடுத்துருந்தாங்க. அதுல நான் பார்த்தேன் ஒரு சின்ன பொடியன், அவனுக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கு.
அவனுக்கு கூப்பிட்டு விருது கொடுக்காங்க. அவன் அப்ப யாரு போய் அவன் ஐடியை செக் பண்ணி பார்த்த இடத்துல ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ஃபாலோவர்ஸுக்குள்ள, டிக்டாக்ல ஒரு ஆயிரம் ஃபாலோவர்ஸுக்குள்ள தான் அந்த சிறுவனுக்கு இப்படி விருதுகள் கொடுக்குற பரவாயில்லை, அந்த சிறுவனை ஊக்குவிக்கிற முகமா இருக்கும். பட் இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு சிறுவன் அவன் நினைப்பான், இப்ப நாம ஏதோ ஒன்று பெருசா சாதிச்சிட்டோம் அப்படின்னு அவனோட மைண்ட் செட் மாறும். அப்ப அந்த இடத்துல என்ன செய்வான், ஃபுல் ஃபோக்கஸை சோசியல் மீடியாவிலே செலுத்துவான். அப்ப அவனுடைய அந்த இடத்துல வேஸ்ட் ஆகுறது அவனுடைய படிப்பு, கல்வி. கல்வி இல்லாம ஒண்ணுமே செய்யலாம். நான்லாம் பெருசா படிக்கவே இல்லைங்க, அதை இப்பதான் நான் யோசிக்கிறேன். இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் நடக்குது கூடுதலா. ஆஹ் இது எல்லாமே உங்களோட சப்போர்ட்டால தான் நம்மளுக்கு ஃபேஸ்புக்கால ஒஃபிஷியலா மோனிடைசேஷன் ஒன் பண்ணிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு என்ன டவுட் அது இது இருந்தா என்னகிட்ட கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அப்படியே முட்டை ஒன்றும் மடிஞ்சாச்சு. ஓகேங்க, இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களிடம் இந்த விடைபெறும் நான் HAMMU THE VIEW and tata, bye bye, take care.